ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கஸ்டர்ட் ரெசிபி தாங்க. கஸ்டர்ட் இல்லாத ரமலானா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லார் வீட்லேயும் செய்யக்கூடிய கஸ்டர்ட் தான். இதில் நிறையா விதமாக நம்ம செய்யலாம். ஏன்னா இது வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம விதவிதமாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம இன்றைக்கி சேமியா ஃப்ரூட் கஸ்டர்ட் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கஸ்டர்ட் செய்கிறதுக்கு நான் அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். அதை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். அரை லிட்ரு பாலில் ஒரு நூற்றம்பது மில்லி அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த பால் நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கஸ்டர்ட் பவுட்ரு எடுத்திருக்கேன். ஆறுன பால் தான் வச்சுருக்கிறேன். அந்த பாலில் கஸ்டர்டை சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் மொதவே கரைச்சி வச்சுட்டாலும் பாலில் சேர்க்கும்போது திரும்ப ஒருக்கா கரைச்சி விட்டு சேருங்க, இல்லைனா கட்டி விழுந்து போயிடும். இப்போ கஸ்டர்டை நம்ம நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. பால் நல்லா காஞ்சி வந்துருச்சு பாருங்கள். நல்லா ரெண்டு மூணு பொங்கு பொங்கி வர்ற வரைக்கும் நல்லா காய்ச்சி விட்டுக்கோங்க. பாலோட பச்சை வாடை நல்லா போகணும், அந்த அளவுக்கு காய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாடை இருந்தாலுமே அதில் வந்து பால் ஸ்மெல்லு வரும், நமக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதனால் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு காய்ச்சிக்கோங்க. இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு. இதில் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சர்க்கரையை நல்லா கரையிற அளவுக்கு நம்ம பாலை நல்லா காய்ச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான சேமியா நம்ம வறுத்து எடுத்துடலாம். நெய்யில் வறுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி நிறைய சேமியா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அளவில் வேணும்னாக்கா ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு சேமியா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கிறலாம். நிறைய சேமியா தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ சேமியா நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்கிற பாலில் இந்த சேமியாவை சேர்த்துடலாம். இப்போ சேமியா சேர்த்தாச்சு பாருங்கள். நல்லா வெந்து வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, கட்டி விழாத அளவுக்கு. நல்லா சேமியா வெந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடரை இதில் சேர்த்துடலாம். கஸ்டர்டு சேர்த்த உடனே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கஸ்டர்டு நல்லா வேகிற அளவுக்கு கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ கஸ்டர்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த பதத்தில் நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இறக்கிட்டு எந்த பாத்திரத்தில் செட் பண்ண போகிறோமோ அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அப்படியே ஆறுனதுக்கப்புறம் பழங்கள் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சில்லுன்னு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இதை ஊற்றி ஆறுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து நீங்கள் பழங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நான் ஆறுனதுக்கப்புறம் இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு நாளைக்கு தான் செஞ்சுருக்கேன். இதுவுமே மிச்சம் இருக்கிறதையும் ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதையுமே ஆறுனதுக்கப்புறம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து நான் பழங்கள் போட்டு செய்ய போகிறேன். நாளைக்கு உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம். இதை இப்படியே நம்ம சாப்பிட்றதாலும் மறுநாள் சாப்பிட்டுக்கலாம். இது மேலே நட்ஸு மட்டும் நிறையா தூவி விட்டுக்கோங்க. இன்றைக்கி பழம் கொடுத்துட்டோன்னா நாளைக்கு நட்ஸு மாதிரி போட்டு கொடுக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம மறுநாள் எடுத்துக்கிறலாம்.
இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச கஸ்டர்டு எடுத்தாச்சு. இதில் எந்த பழங்கள் வேணுமோ உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. நிறைய பழங்கள் சேர்த்தாலும் சேர்க்கலாம். ஏதாவது ஒரு ஃப்ளேவரில் வாழைப்பழம், மாதுளப்பழம் இப்படி உங்கள்கிட்ட எந்த பழம் இருக்கோ சேர்த்துக்கலாம். இல்லைன்னா உங்கள் பசங்க எந்த பழம் சாப்பிடலையோ அந்த பழத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க, சாப்பிட்ருவாங்க. நான் வந்து இன்றைக்கி மாதுளம்பழம், வாழைப்பழம், அப்புறம் பச்சை திராட்சை, அப்புறம் இந்த திராட்சையும் சேர்த்துருக்குறேன். அப்புறம் என் பையன் வந்து பேரிச்சம்பழம் அந்தளவுக்கு எடுத்துக்க மாட்டான். அதனால் நாலஞ்சு பேரிச்சம்பழத்தையும் இதில் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இது போல் உங்களுக்கு எந்தெந்த பழங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பழத்தெல்லாம் சேர்த்துருங்க. இந்த கஸ்டர்டு டேஸ்ட்டில் பசங்க வந்து அப்படியே மிச்சம் வைக்காமல் நமக்கு சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையானலாம் சேர்த்தாச்சு. இது கூட நீங்கள் நட்ஸு சேர்க்குறதாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட நீங்கள் கஸ்டர்டு மட்டும் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பழங்களை போட்டு கொடுத்துட்டிங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா திராட்சை பழம்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அப்படியே எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சில்லுன்னு ஆகிடும். அதனால் இது மாதிரி கஸ்டர்டு மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் திராட்சை பழத்தை ரெண்டாவது சேர்த்துக்கோங்க. மற்ற பழங்கள்லாம் நீங்கள் சேர்த்து உள்ளே வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அப்படியே உள்ளே வச்சுக்கிறலாம். அவ்வளோதாங்க, நல்லா சில்லுன்னு டேஸ்ட்டாக சாப்பிட்ற மாதிரி சேமியா ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் இது போல் இன்னும் நிறையா இஃப்தார் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் இஃப்தார் ஸ்பெஷல்னே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.